Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Karunya ப்ளஸ்னுடைய ரிசல்ட் இருக்குது. இன்றைக்கி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எல்லாமே வந்து நமக்கு டபுள்ஸாகவே கிடச்சிருக்கு. பார்க்கலாம் என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி அறுபத்தி எட்டு, சரிங்களா? ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு. அது மாதிரி நமக்கு கொடுத்த நமக்கு நேற்று கொடுத்ததும் சரி ட்ரையல் நம்பர் அதே தான் கொடுத்தாங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு வின்னிங் நம்பர் தான் கொடுத்தாங்க. மாற்றி மாற்றி கொடுக்கும்போது உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு டபுள்ஸாக இருக்குது. ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வந்து நமக்கு Karunya ப்ளஸ் வந்து நமக்கு டபுள்ஸ் கொடுக்கல. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஃபஸ்ட் ரிசல்ட் வந்து ஐநூற்றி எழுபத்தி எட்டுன்னு கொடுத்தாங்க, நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, சரிங்களா? இது மட்டும் தான் நமக்கு டபுள்ஸ் கொடுத்தாங்க. மற்றபடி வந்து நமக்கு எழுநூற்றி எழுபத்தி நாலு தான் கொடுத்தாங்க. பட் இதை கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு நானூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு விட்டோம், சரிங்களா? ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, சரிங்களா? இதுதான் இருக்குது. இதில் வந்து தொடர்ச்சியாக நமக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பேஸ் பண்ணி கொண்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது மாதிரி அஞ்சாம் நம்பர் கொண்டு வரக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு வந்து ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் அது வருதான்னு பாருங்கள். அது போக ப்ளஸ் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி அறுபத்தி எட்டுங்கிறது ட்ரையல் நம்பர். அதே மாதிரி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சுங்கிறது நமக்கு ரிசல்ட்டு. அது போக நமக்கு ட்ரா நம்பர் வந்து ஐநூற்றி இருபத்தி எட்டுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. அது போக ஓல்டு ரிசல்ட்டு ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு, சரிங்களா? இதுதான் ஓவரால் நமக்கு கிடச்ச நம்பர். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி கால்குலேட் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக இதுலேருந்து உங்களுக்கு அருமையான ஒரு மெத்தடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நம்ம நேற்று என்ன சொல்லி கொடுத்தோம், கண்டிப்பாக வந்து நமக்கு எட்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ரெண்டே நம்பர் மட்டும் போதும், அருமையான ஒரு மெத்தடுன்னு சொல்லி கொடுத்தோம். அதுதான் நமக்கு வின்னிங் நம்பராக வந்துச்சு, வேறு எதுவும் வரல, சரியா? நம்ம என்ன கொடுத்தோம்னா நான் சொல்லியே தான் கொடுத்தோம். நமக்கு திரும்ப திரும்ப உங்களுக்கு பதிவு பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, நமக்கு என்ன தெரியுமா சொல்லி கொடுத்தோம், அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் தான் நம்ம கொடுத்ததுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி ஆல் போர்ட்லேயும் நம்ம அஞ்சு எட்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், சரிங்களா? அதுதான் இங்கே பாஸ் ஆகிருந்ததை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நான் தெளிவாக தான் சொல்லி கொடுத்தேன். இதுதான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். அதுதான் வந்துருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்ம திரும்ப திரும்ப நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா, நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் இந்த ரெண்டு நம்பருக்கு ஒரே சேம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் மாறி வராது. அதனால் நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம், ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நமக்கு நடந்துச்சு தவிர வேறு ஒன்றும் இல்லை. நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அதே மாதிரி ஒன்பதுக்கு நமக்கு என்ன வரும், ஜீரோ வரும், ஒன்பதுக்கு அஞ்சு வரும் இல்லையா? அப்போ நாலுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதை தான் நம்ம சொன்னோம், இதைத்தான் ஆடுவாங்க, இதை தவிர வேறு எதுவும் ஆட மாட்டாங்க நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தேடு. நம்ம கொடுத்த நம்பரை அப்படியே கப்புன்னு பிடிச்சிங்கன்னா ஒரு அருமையான வின்னிங் எடுத்துக்கலாம். அதே தான் இன்றைக்கும் நமக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணி கொண்டு வரோம். ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் வரப்போ நமக்கு அதிகபட்சம் வரக்கூடிய நம்பர் என்னென்ன, அது போக இன்றைக்கி நமக்கு ட்ரையல் நம்பர் நமக்கு அறுநூற்றி அறுபத்தி எட்டுன்னு கொடுத்தாங்களே, அதே மாதிரி இன்றைக்கி ரிசல்ட் வந்து எட்நூற்றி எண்பத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்களே. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சாம் நம்பர் மூணு மூணு நாளாக நம்ம மூணு டைம் நமக்கு மூணு ரிசல்ட்லையும் கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ஐநூற்றி எழுபத்தி எட்டு, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. அப்போது மூணு டைம் நமக்கு அஞ்சாம் நம்பர் கண்டினியூ பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த கண்டினியூ பண்ணுறதுலேருந்து நமக்கு நாளைக்கு வரக்கூடிய நம்பர் நமக்கு மறுபடியும் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்தாலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். பெண்டிங் நம்பர் பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா அது மோஸ்ட் ஆஃப் the time நமக்கு வின் வின்னிங் வரைக்கும் அதிகபட்சமாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு நமக்கு பெண்டிங் நம்பர் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வகையில் பெண்டிங் நம்பர் இன்றைக்கி எப்படிலாம் இருக்குது, என்னம்மா நம்பர் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் பார்க்காம நம்ம கண்மூடித்தனமாக நம்ம வின்னிங் எடுக்கவே முடியாது. ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர். இது எந்த அளவுக்கு பெண்டிங்கில் இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கிட்டால் தான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நம்ம வைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது ஒரு மூவ் பண்ண முடியும் இல்லையா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எப்படி கண்ணை கட்டிட்டு காட்டு நடக்கிற மாதிரி நடக்கக்கூடாது இல்லையா? அது ரொம்ப தப்பாக போயிடும். அது மாதிரி தான் இப்போ பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஏழு நாளாக இருக்குது, பி போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது, சி போர்டில் நாலு நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு நாளாக இருக்குது, பி போர்டில் முப்பத்தி நாலு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பதிமூணு நாளாக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா நாளைக்கு எட்டாம் நம்பர் வந்துச்சுன்னா ரெண்டு நம்பரில் சான்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஒன்று ஏழாம் நம்பராக இருக்கணும் அல்லது ரெண்டாம் நம்பராக இருக்கணும். இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது எனக்கு பேசிக்காக ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இந்த ட்ராவலில் இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு முப்பத்தி நாலு பதிமூணுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கணக்கு வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நமக்கு அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் செட் ஆகும். நல்லா புரிஞ்சுக்கங்க நான் என்ன சொல்கிறேன்னு. எட்டாம் நம்பருக்கும் நமக்கு அஞ்சு அஞ்சாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் செட் ஆகும். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் செட் ஆகும். அதில் மாற்றமே கிடையாது. அப்போது எல்லா பக்கமும் நமக்கு அதிகபட்சமாக செட் ஆகக்கூடிய நம்பர் நமக்கு என்ன வருது, ரெண்டாம் நம்பர் வருது. அப்போ ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு கணக்காக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கண்டிப்பாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பராக கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் முப்பத்தி ஒரு நாளாக இருக்குது. மேபி வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, பார்ப்போம். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதிமூணு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பத்து, சி போர்டில் ஏழு. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் இருபது நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் உங்களுக்கு இருபது, சாரி ரெண்டு. அதே மாதிரி உங்களுக்கு ஜீரோவை பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து ஏ போர்டில் பத்து, பி போர்டில் பத்தொம்போது, சி போர்டில் வந்து மூணு. இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோன்னா எனக்கு வந்து ரெண்டாம் நம்பருக்கான பேஸ் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான பேஸும் நமக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா மூணாம் நம்பர் ஒருவேளை மேபி சி போர்டில் தான் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முப்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. அதிகபட்சம் இது வந்து ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு என்ன தெரியுமா காரணம், உங்களுக்கு அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் செட் ஆகும், ரொம்ப ஸ்ட்ராங்காக அது மாதிரி செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக செட் ஆகும். இந்த ரெண்டு நம்பர் கொஞ்சம் டிபேட் பண்ணி பார்க்குற கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேருந்து உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் அதான் கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே தெரியாது. அதே அதே நம்பர் தான் கொடுக்குறோம். சரிங்களா? ஒன்று ஏழாக இருக்கணும், இல்லது ரெண்டாக இருக்கணும். அதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. சரிங்களா? அதே மாதிரி என்னோட கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணு நம்பருக்கான வாய்ப்பு எட்டாம் நம்பர் இருக்குது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்கும். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ இருக்குது அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் இருக்குது ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது.
இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. ஏன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப சிம்பிளாக அடிச்சிருந்தாங்க, எட்டு எட்டு அஞ்சுன்னு அடிச்சாங்க. இதை விட சின்ன நம்பர் எந்த எதிர்பார்க்குறோம் நம்ம, புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? சின்ன நம்பர் வந்து நமக்கு இதை விட சின்ன நம்பரை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னோட கணக்கு. அந்த சின்ன நம்பர், அதாவது நம்ம என்ன பெரிய நம்பருக்கு ரெண்டு சின்ன நம்பர் வைக்கிறதுக்கும் அதே மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு சின்ன நம்பர் வச்சு அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு சின்ன நம்பர் வச்சு ஒரு பெரிய நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இது மாதிரி ஏதாவது நம்பர் நான் தான் சொல்ல ஒரு ஃப்ளூ கொடுத்துட்டு இந்த மாதிரி வருது, இந்த மாதிரி இப்போ அது மாதிரி உங்களுக்கு சி போர்டில் வந்து சின்ன நம்பர் கிடைக்குதா பெரிய நம்பர் கிடைக்குதா அப்படிங்கிறது கொஞ்சம் நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சை விட சின்ன நம்பர் தான் நமக்கு வரணும். அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் இது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா நேற்று கொடுத்ததில் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, நானூற்றி தொண்ணூற்றி நாலு. அப்போ நேற்று என்ன கொடுத்தாங்க, நாலை விட பெரிய நம்பர் என்ன எட்டு. அப்போது நாலை விட சின்ன நம்பர் ஒன்பதை விட சின்ன நம்பர் என்ன எட்டு. சரிங்களா? அப்போது அஞ் நாலை விட பெரிய நம்பர் என்ன அஞ்சு. அதை தான் கொடுத்தாங்க. நான் அதை தான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா நாலை விட பெரிய நம்பர் என்ன எட்டை கொடுத்தாங்களா? அப்போ ஒன்பதை விட சின்ன நம்பர் என்ன, ஒன்பதை விட சின்ன நம்பர் என்ன இருக்குது இருக்கா? ஒன்பதை விட சின்ன நம்பர் தானே எட்டு. அப்போது நாலை விட பெரிய நம்பர் என்ன எட்டு. இது ரெண்டுமே சின்ன நம்பர், இதுக்கு ரெண்டுமே பெரிய நம்பர் கொடுத்தாங்க. இது ரொம்ப பெரிய நம்பர், இதுக்கு சின்ன நம்பர் கொடுத்தாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். இதை கணக்கு வச்சிங்கன்னா ஈஸியாக வின்னிங் எடுத்தல. என்ன கணக்கு வருது அதே தான் வருது பார்த்தீங்களா? இப்போ இந்த நம்பர் இதுக்கு இதை விட இதை விட சின்ன நம்பர் என்ன, இதை விட பெரிய நம்பர் என்ன அஞ்சு, இதை விட பெரிய நம்பர் என்ன எட்டு. அப்போ ஒரு ரொம்ப பெரிய நம்பரும் ஒரு ரொம்ப சின்ன பெரிய நம்பரும் அதே போக ரொம்ப சின்ன நம்பரும் ரொம்ப விட சின்ன நம்பர் ஒன்பதை விட சின்ன நம்பர் எட்டு. அந்த கணக்கு தான். அதே மெத்தேடு தான் எப்பயுமே ஆடுவாங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு அதாவது பிசிறு தட்டாமல் அடிச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? ஒரு துளி கூட பிசிறு தட்டாமல் அடிச்சுக்கிறாங்க. எட்டு எட்டு அஞ்சு. சரிங்களா? நீங்கள் இதை எப்படி பார்க்கணும்? நீங்கள் ஒன்பதை விட பெரிய நம்பர் எட்டு, ஒன்பதை விட சின்ன நம்பர் எட்டு, ஒன்பதை விட பெரிய நம்பர் எதுவுமே இல்லை. அப்போது ஒன்பதை விட பெரிய நம்பரு ஒன்பதை விட சின்ன நம்பர் என்ன எட்டு. சரிங்களா? ஒன்பதை விட சின்ன நம்பர் எட்டு. அதே மாதிரி நாலை விட பெரிய நம்பர் அஞ்சு, நாலை விட பெரிய நம்பர் எட்டு. அவ்வளோதான். இதுதான் அடிப்பாங்க, இப்படி தான் அடிப்பாங்கிறது நம்ம தெளிவாக நேற்றே சொன்னோம். நேற்றே அவ்வளோ தூரம் பேட்டர்ன் போட்டு காமிச்சேன் நான், என்னென்ன பேட்டர்ன் எப்படி அடிப்பாங்கன்னு அதை தான் ஆடினாங்க. சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ஐநூற்றி இருபத்தி எட்டு, முந்நூற்றி எழுபது, எழுநூற்றி ஆறு, முந்நூற்றி ஆறு, அதே மாதிரி எட்நூற்றி இருபத்தி அஞ்சு, எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று, அறுநூற்றி ஐம்பத்தி மூணு, எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, முந்நூற்றி எழுபத்தி ஆறு, இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, அதே மாதிரி எட்நூற்றி மூணு. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதில் தான் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு, எழுபத்தி முப்பத்தி ஏழு, எழுபது, ஜீரோ ஆறு, இருபத்தி அஞ்சு, எழுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஒன்று, அறுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி மூணு, எண்பத்தி அஞ்சு, அறுபத்தி ஏழு, இருபத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, எண்பது, ஜீரோ மூணு. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. சரிங்களா? இதில் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதே பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னா இதை தான் நான் கொடுக்க போகிறேன். சரிங்களா? மூணு ஏன் இப்படி கொடுக்குறீங்க அப்படின்னா ஏழு ஜீரோ ஆறு ஏன் இப்படி கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து நமக்கு எப்படி வருது அப்படின்னா இது ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக நம்ம கணக்கில் பேசிக்காக வரணும் அப்படின்னு காமிக்குது. இது பேசிக்காக நமக்கு ஆல் போர்டில் வரணும்னு காமிக்குது. இது மட்டுமே முதல் ப்ரையாரிட்டியானா கண்டிப்பாக கிடையாது. எனக்கு இதில் ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஆப்ஷனலாக இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது இதில். இதில் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. நம்ம ஏழாம் நம்பர் மட்டுமே நம்ப முடியாது. ஏன்னா இதில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு செட் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்குறோம். நேற்று கொடுத்தும் சரி, முந்தா நாள் கொடுத்தும் சரி, நமக்கு ரெகுலராக கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் செமையாக கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி இந்த வகையில் நமக்கு இதுதான் எனக்கு பேசிக்காக இந்த மாதிரி வந்து விழுகணும் அப்படிங்கிற நம்பர் கணக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. ஏன்னா நான் என்ன கணக்கு போட்டாலும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு கொஞ்சம் சி போர்டில் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ஜீரோவும் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி பி போர்டில் ரெண்டாம் நம்பர் அது மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருபத்தி மூணுங்கிற மாதிரி நம்பர்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிரும். அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்க, அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு என்னமோ இதுக்கு மேலே பெரிய நம்பர் அடிக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது. சின்ன நம்பர் தான் வரும். ஏன்னா எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு. ஏன்னா நேற்று நேற்றை விட இன்றைக்கி கொஞ்சம் பெரிய நம்பர் தான் ஆடினாங்க. நேற்று சின்ன நம்பர், இன்றைக்கி பெரிய நம்பர். இதை விட கொஞ்சம் சின்ன நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் முயற்சிகள் தான் இருக்கும். அதுதான் நடக்க போகுது, வேறு எதுவும் நடக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும்.